வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு இடத்தினுடைய வழிகாட்டி மதிப்பு எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து registration டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து registration டிபார்ட்மெண்ட்டுடைய போர்ட்டலுக்குள்ளே நம்ம போகிறோம். EC reginet அப்படின்னு சொல்லி போட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இணையதளம் மூலம் வழங்கப்படும் தகவல்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைனில் வழங்கப்படும் சேவைகளை பெற அலுவலகத்திற்கு நேரில் வருகை தர அவசியமில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதில் நமக்கு மின்னணு சேவைகள் என்னென்ன கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து அடையாள வில்லை விவரம் பார்க்குறது, அதே மாதிரி ஈசி பார்க்குறது, இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். திருமண பதிவு பண்ணுறதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கும். நமக்கு இப்போ வந்து வழிகாட்டு மதிப்பு பார்க்குறோம். அதுக்கு இந்த வழிகாட்டி மதிப்பு அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தோம் அப்படின்னா 1/7/2024 முதல் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து தொடக்க நாள் வந்து 1/7/2024 முதல் இப்போ முடிவு காலம் வந்து 4வது தேதி வரை அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம வந்து வழிகாட்டி மதிப்பை பொறுத்து வந்து மொத்தம் 3 டைப்பாக பார்க்கலாம். ஒன்று வந்து தெரு, இன்னொன்று புலையன், அப்புறம் வந்து கூட்டு மதிப்பு அப்படிங்கிறதுல மொத்தம் 3 டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து புலையன் வாரியாக நம்ம செக் பண்ணணும் அப்படின்னா இந்த தேடுதல் வரையறையில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தின் வகைப்பாடு வாரிய அல்லது புலையன் வாரியாகன்னு இருக்குது. ஸோ அதில் நம்ம புலையன் வாரியாகன்னு கொடுத்துட்டு நம்ம எந்த ஜோன் வருமோ அந்த ஜோன் கொடுத்துடணும். அதே மாதிரி எந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த சர்வே நம்பர் வருதோ அந்த சர்வே நம்பருடைய ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம கொடுத்துடணும். பதிவு கிராமம் வந்து எந்த வில்லேஜுக்கு நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த வில்லேஜை கொடுத்துடணும். அதனுடைய சர்வே நம்பர் என்ன சர்வே நம்பரோ அந்த சர்வே நம்பர் மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து ஜோன், அந்த வழிகாட்டி மதிப்பு, அது வருவாய் மாவட்டம், வருவாய் வட்டம், இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து நமக்கு எந்த பர்டிகுலர் சர்வே நம்பர் வேணுமோ நம்ம அந்த சர்வே நம்பர்ஸ் கொடுத்துடலாம். இப்போ ஒரே நம்பர் இப்போ 18 கொடுத்துருக்கிறேன். 18 கொடுத்ததுக்கு நமக்கு வந்து இத்தனை சப்டிவிஷனோட இருக்கக்கூடிய நம்பர்னுடைய வழிகாட்டி மதிப்பை நம்மளுக்கு காமிக்குது. ஸோ அதில் நம்ம வந்து 18ல் 2B அப்படிங்கிற ஒரு சர்வே நம்பர்னுடைய வழிகாட்டி மதிப்பு பார்த்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா வருவாய் கிராமம், புலையன், வழிகாட்டி மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ 330 ரூபா ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறை விலை விகிதத்திற்கு இங்கே சொடுக்குன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி மதிப்பை கணக்கிட இங்கே சொடுக்குன்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு டாக்குமெண்ட்டில் இந்த சர்வே நம்பரில் ஒரு வேளை நம்ம வந்து எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கோமோ அதை வந்து நம்ம இந்த ரெண்டாவது ஆப்ஷன் மதிப்பீடு இதில் கொடுத்துட்டு செக் பண்ணிக்கலாம். அதில் போயிட்டு நம்மளுடைய ஆவணத்தின் தன்மை என்ன, இன்பில்ட்டாக ஆல்ரெடி வந்து வந்துடும், நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கனால வந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு பகுதி தரம் 1 வகையில் வச்சுருக்காங்க இந்த சர்வே நம்பரை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ நாம் வந்து ஒரு registration பண்ணியிருக்கிறோம், அந்த கிரைய பத்திரம் அப்படிங்கிற ஒரு ஆவண டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு விற்பனை ஆவணம் அல்லது கிரைய ஆவணம் கொடுத்துட்டு இது மனையா இல்லை வந்து விவசாய நிலமா அப்படிங்கிறது கொடுக்கறதில்ல, மனைன்னு கொடுத்துட்டோம். அளவுகள் வந்து சதுரடியில் போட்டிருந்தா சதுரடியில் கொடுங்க, சதுர மீட்டர்னா சதுர மீட்டரில் கொடுக்கலாம். ஸோ மொத்த பரப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து எவ்வளோ வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறது தான். இப்போ 2000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம டாக்குமெண்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா இதில் வந்து பிரிபடாத பாக சொத்து, அப்புறம் வந்து பிரிபடாத பாக சொத்துல வந்து இப்போ பங்கு ஷேர் நம்மளுக்கு அதில் இருக்குது அப்படின்னா அந்த ஷேர் கொடுத்துக்கலாம். பிரிபடாத பாக சொத்துன்னு போட்டு இந்த ஷேர்னு கொடுத்துட்டு அதில் வந்து எத்தனை பங்குன்னு கொடுத்துடலாம். இப்போ டோட்டலாக நம்ம வந்து மொத்த பரப்பு 2000 ஸ்கொயர் ஃபீட் கணக்கிட்டுனா அந்த கணக்கெடுக்கன்னு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 330 ரூபா ஸ்கொயர் ஃபீட் போட்டிருக்கு. ஸோ கணக்கிடப்பட்ட முத்திரை தீர்வு வந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கு, அதே மாதிரி பதிவு கட்டணம் எவ்வளோன்னு போட்டிருக்கு. ஸோ பதிவு கட்டணம் பொறுத்த வரைக்கும் இப்படி செக் பண்ணிக்கிறத விற்பனை இதில் 2% வந்து பதிவு கட்டணமும் 7% முத்திரை தீர்வையும் அந்த எந்த வழிகாட்டு மதிப்பில் வருதோ அதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Thank you friends.